GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஃபென்ஸ் சம்மந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸாக வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து டிஃபென்ஸ் சம்மந்தமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அதை மறக்காமல் தவறாமல் பாருங்கள் அப்படிங்கிறதான் என்னோட வேண்டுகோள். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் நடக்கிற டிஃபென்ஸ் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நாட்டிலையும் நடக்கிற டிஃபென்ஸை பற்றி நம்ம சேனலில் டெய்லி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஒரு தரமான சம்பவத்தை இந்திய இராணுவம் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே வந்து இந்தியாவில் இருக்கோம். ஸோ ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வந்து இந்தியர். பட் இந்தியாவில் வந்து டிஃபென்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்து இருக்குது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற நிறைய வல்லரசு நாடுகள்கிட்ட டிஃபென்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது. ஸோ இன்னைக்கு இந்தியாவோட கடற்படை, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட கடற்படையில் பார்த்தோம் அப்படின்னா 2 அணு ஆயுத கப்பல் வந்து இருக்குது. ஓகேவா, ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா INS Arighaat, இன்னொன்று வந்து என்னன்னா INS Arihant. ஓகேவா, இந்த 2 கப்பல் வந்து இருக்கு. ஸோ இந்த 2 கப்பலில் எது வந்து டெக்னாலஜி கூட அப்படின்னு பார்த்தோம்னா INS Arighaat. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து இப்போ ரீசெண்டாக ஆகஸ்ட் மாதத்தில் இந்திய கடற்படையோட ஜாயின் பண்ண ஒரு கப்பல், நியூக்ளியர் பவரில் இயங்குற ஒரு கப்பல் தான் இந்த INS அரிகாந்தும் INS அரிகாட்டும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது வந்து ஆகஸ்ட் மாதம் நடந்த ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு டிஃபென்ஸ் அப்டேட் நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது சம்மந்தமாகவும் நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கப்பலில் நம்ம வந்து இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு சேஃப்டிக்காண்டி. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம இப்போ கடலில் இருக்கோம்னா, கப்பலில் இருக்கோம் அப்படின்னா அது வந்து ஒரு சேஃப்டி பர்பஸுக்காண்டி கப்பலில் வந்து இருக்கும். ஸோ இந்திய இராணுவத்தில் இந்த சப்மரீன், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே வந்து சப்மரீன். நான் சொன்ன இப்போ சொன்ன 2 கப்பலுமே வந்து சப்மரீன் தான். ஸோ இது எல்லாமே வந்து நியூக்ளியர் பவரில் வந்து இயங்குற ஒரு கப்பல் தான், அதாவது ஒரு சப்மரீன், அதாவது நீர்மூழ்கி கப்பல்னு சொல்லுவோம்ல, அதுதான். ஸோ இதில் வந்து ஒரு விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, K4 அப்படிங்கிற ஒரு மிசைல். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது கலாம் 4 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இந்த மிசைலோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இதோட ரேஞ்ச் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3500 கிலோமீட்டர். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இது சம்மந்தமாக நிறைய வீடியோவை நம்ம சேனலில் அடுத்தடுத்து வந்து போட போகிறோம். ஸோ இதில் வந்து இந்த ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோவை நான் வந்து போட போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் வந்திருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு இந்த வீடியோவை ஃபேஸ் டு ஃபேஸ் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் நான் வந்து இந்த வீடியோவை ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த ஏவுகணை அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு ஏவுகணையாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி இருந்த வெர்ஷன், அதாவது K15, அதாவது கலாம் 15 அப்படிங்கிற ஏவுகணை ஒரு நல்ல இதில் வந்து இருந்தது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அதோட ரேஞ்ச் அப்படின்னா 750. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், 750 கிலோமீட்டர் மட்டும்தான் இருந்தது. ஸோ அது வந்து INS அரிகாந்தில் வந்து இருந்தது. ஸோ INS அரிகாட்டில் இப்போ வந்து இந்த ஏவுகணையை வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஏவுகணையில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, எதிரியோட அதாவது ஆப்போசிட் அட்டாக்கை வந்து ஈஸியாக வந்து தடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளோட அண்டை நாடுகள்னு சொல்கிற பாகிஸ்தான், சீனா இந்த மாதிரியான நாடுகள்கிட்ட கூட இந்த மாதிரியான ஒரு வசதி இல்லை. அதாவது நம்ம பாகிஸ்தான்கிட்ட இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. ஸோ சீனாட்ட ஏன் இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட கடற்படை அப்படிங்கிறது நம்ம இந்தியாவை கம்பேர் பண்ணையில் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஏவுகணை 3500 கிலோமீட்டர் வரைக்கும் போகிறதுனால கிட்டத்தட்ட நம்மளோட கடல்ல இருந்து சீனாவை கூட அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு DRDO வந்து சொல்கிறாங்க. அதாவது DRDO அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது, டிஃபென்ஸை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு ஆராய்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது டிஃபென்ஸில் முக்கியமான ஆராய்ச்சிகளை கொண்டு வர்றதுக்கு இது ஒரு முக்கியமான இடத்துல வந்து இருக்குது. இது ஒரு கவர்மெண்ட் செக்டார் தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த K15 ஏவுகணை உங்கள் எல்லாருக்கும் வந்து சொன்னேன். அது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் 750 கிலோமீட்டர் தான். ஸோ அது வந்து நம்ம இந்தியாவில இருந்து பாகிஸ்தானை ஈஸியாக வந்து அட்டாக் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து K4 அப்படிங்கிறதா லேட்டஸ்ட் வெர்ஷனில் வந்து இருக்குது. ஸோ இதோட ரேஞ்ச் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா 3500 கிலோமீட்டர். ஸோ நம்ம இந்தியாவில இருந்து சீனாவை ஈஸியாக வந்து அட்டாக் பண்ண முடியும். ஸோ இப்போ அடுத்து என்ன கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மூணாவது அணு ஆயுத கப்பல். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது நியூக்ளியர் பவரில் இயங்குற மூணாவதாக இருக்கிற ஒரு அணு ஆயுத கப்பலை வந்து கொண்டு வர போகிறாங்க. அதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா INS Hari Dharman அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதோட பேர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து அப்படி தான் பேர் வந்து வைக்கிறாங்க. ஸோ இது வந்து மூணாவதாக 2025 கொண்டு வர போகிற ஒரு முக்கியமான ஒரு அணு ஆயுத கப்பல்னு பார்க்கப்படுது. ஸோ நாலாவதாக ஒரு கப்பலையும் மேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி செலவில். ஸோ அந்த கப்பலுக்கு இன்னும் வந்து பேர் வைக்கல. ஸோ அதில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் வந்து 5000 கிலோமீட்டர் ரேஞ்சில் போகக்கூடிய K4, okay friends, அதாவது கலாம் 4 ஏவுகணைகளை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து DRDO வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இன்னைக்கான டிஃபென்ஸ் சம்மந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இதில் சொன்ன இந்த K4 ஏவுகணையை பற்றி உங்களுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த சேனலோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதுக்கான வீடியோவை கண்டிப்பாக வந்து போடுவேன். நீங்கள் சொன்னாலும் போடுவேன், சொல்லலைனாலும் போடுவேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது மாதிரியான நிறைய டிஃபென்ஸ் சம்மந்தமான இன்ஃபர்மேஷனை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Good bye. Jai Hind.